நம்ம எங்க போறோம்?
டோரா புஜ்ஜி பார்க்க. ஏ நல்லா தாண்டே இருக்கு வாடே.
ஏன் தலைலாம் வலிக்க, ஒரே தலை சுத்தத்தை, காய்ச்சலத்தை, வயிறு வலி,
ஏ ஆ வெளியே போனாலே அவளுக்கு எல்லாம் வந்துடும்.
இல்ல இல்ல நிஜமா காய்ச்சல். பாருங்க என் வாய்ஸ் எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ஆ சரி, வண்டி வந்துட்டு வாங்க போவோம்.
அப்படிதானே குழந்தை, இல்லாட்டி குயில் மாதிரி இருக்குமா இல்லையா என் வாய்ஸ்?
இருக்கு சொல்லு, அதான் சொல்றேன்.
அது சரி, அது சரி.
எனக்கு இல்லாட்டி அப்படி பேசினாவே என்னப்பா குயில் கூவுது அப்படின்னு.
எங்களுக்கும் அப்படித்தான்.
சரியப்பா போங்கப்பா.
ஆமா, எங்க அத்தையும் நானும் தான் ஃபர்ஸ்ட் பிங்க் போட்டோம்.
ஆஹா,
இவங்க கிரீன் தானே போட்டிருந்தாங்க கொழுந்து.
ஆமா ஆமா ஆமா.
நான் தான் முதல்ல பிங்க் போட சொன்னம்மா.
இல்ல எம்மா எங்க அண்ணன் நடிப்பு நடிப்பு
இல்லை சத்தியமாடா,
ஈஸியாக தோத்து
முதல்ல ஏதோ போட்டிருந்தோம்னா
நான் முதல்ல போட சொல்லிட்டு போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி அதை தேய்ச்சி கொடுத்தாலே அப்படின்ட்டு அதெல்லாம் கலத்தி போட்டேன்.
அப்படியா?
வச்சுட்டு ஒரு ஆட்டோ வாங்குறோம்.
ஆ.
ஆட்டோல
ஆட்டோ அவனுக்கு பிடிக்கும், அதனால ஆட்டோவில் போயிருங்க.
ஆட்டோ எனக்கும் பிடிக்கும். நல்லா ஜிலு ஜிலுன்னு காத்து வரும்.
ம் ம்
ஜன்னல்லாம் ஜன்னல்ல பெருசா ஓப்பன்ல இருக்கும்.
ம்,
இருந்தா தானே ஐயா ஜன்னல் இருக்கும்.
ஒரு ஆட்டோ எடுத்தாரா ரெண்டு பேரும் அப்படி கிளம்புங்க
ம்.
ஆமா, அது நாங்கள் எக்ஸல்லே போயிடும்.
இங்கேருந்து நடை.
உங்க டோரேமான்ட்ட டோர் வாங்கி உடனே போயிடும்.
ஐயோ பச்சை பிள்ளையெல்லாம் வச்சுட்டு என்ன செய்யணும்னு தெரியலையே.
இன்னும் மஞ்சள் கொடியை பிடிச்சி வந்துடுறாங்கடா.
சீட்டு இறங்கி இருக்க மாதிரி.
சார் இங்க என்ன பண்றீங்க?
நாங்களா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்?
எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து.
ஆமாங்க ஆமாங்க, இப்போ தான் கல்யாணம் பண்ணி ஊருக்கு வந்தாங்க.
அப்படியா? இவ்வளோ நாள் ஊர்ல எங்களை போட்டு நீ என்ன பண்ண?
என்ன பண்றீங்க? முழிக்காத பாரு முன்னாடி. ஓய்
எல்லாரும் என்னன்னு பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன பாக்குறீங்க?
கேம் வேணாமா? வாங்கி வாங்க போவோம்.
சீனிவாசபுரத்தை சேர்ந்த ஆர்கே அவர்கள் காணவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
ம் கூட தானப்பா இருக்கேன், அப்புறம் ஏன்பா காணலங்க?
இல்ல எனக்கு அப்படி அங்க போய் இன்ஃபார்ம் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை.
அமைச்சர் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் போ அப்படின்னு ரெண்டு சுத்து சுத்து கலந்து பண்ணி போயிடலாம்.
ஒரு சுத்துக்கே தலை சுத்து.
ஃபுல்லாக இந்த இது ஃபுல்லாக
சரிதாங்க.
மொபைல் பண்ணு போ. போனா போனா இருக்கு அப்புறம் பாத்துக்க.
இல்ல எனக்கு பிளாசோ தான் வேண்டியது வேண்டாம்.
ம்.
பழசாவே கேட்க.
உங்க அண்ணன் பண்ற பேரு காமெடியா?
இல்ல.
அப்ப நீ பண்ற பேரு நம்ம ஆட்களை காணல, தேடி பாருங்க.
தேடுங்க
தேடி
பாருங்க, அண்ணன் என்ன பண்றாங்க பாருங்க.
குளிர்ச்சிட்டே நல்லா வருது.
பயனுள்ளதா வாங்கணும், இல்லாட்டி வாங்கக்கூடாது.
ஆமா, நானும் வாங்கிட்டேன் ட்ரெஸ்ஸு.
அதனால லெஹங்கா பக்கம் யாரும் பார்க்காதீங்க.
ட்ரெஸ்.
அங்கேயே சரவணா இருக்குங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து பர்ச்சேசிங் பண்ற மூடு யாருக்கும் இல்லை.
அங்கேயே பலாசா
அதனால இன்னைக்கு பர்ச்சேசிங் கட்டு.
நல்லாவே இல்லை.
ஆமா, வாங்க போவோம்.
நல்லாவே இல்லை பாருங்க. யாராவது பார்க்க போறாங்க, உங்க எல்லாரையும் பிடிக்க போறாங்க.
யார் பார்த்தா என்ன, நல்லா இருந்தா நல்லா இருந்தா சொல்ல முடியும்.
நல்லா தான் சொல்லுவோம்.
இவன் மாத்துனான்னு சொல்ல போறாங்க.
சரி, நம்ம போமா?
அதான் கல்யாணம் முடியணும், பொண்டாட்டி வரணும், நடத்தி கூட்டு போவா.
எது?
கல்யாணம் முடியணும், பொண்டாட்டி வரணும், நடத்தி.
அடி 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 அடி.
நான் குடிக்கிறது காமெடியா இருக்குது.
எனக்கு திரும்பியா நின்று குடிக்கிய? எங்க அம்மா வேணாம் வேணான்ட்டு மறுபடியும் குடிக்காம பாரு.
ஐஸ் இல்லாம
அடே அப்பா.
கொஞ்சம் கூட கொஞ்சம் கேக் எடுத்துக்கோங்க.
நானு நாளைக்கு போச்சு.
குடும்பஸ்தரன்.
எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன். இந்த மாதிரி ஆயிடுச்சு லைஃப். தேவையா உனக்கு இது?
எல்லாரும் ஒரு காலகட்டத்துல இதெல்லாம் அனுபவிக்க வேண்டியதுதான். இன்னைக்கு நான் அனுபவிக்கிறேன், நாளைக்கு நீ அனுபவிப்ப.
ம், வாய்ப்பு இல்லை ராஜா.
ஏன் இதுக்கு முன்னாடி வாங்கலையா?
என்னது?
ஒரே ஒரு சப்போட்டா கவர் பைய கையில வச்சிருக்கதை அனுபவிக்கிறதா? என் பிள்ளை இதுக்கு முன்னாடி இப்படி வாங்கியிருக்காமா. அப்புறம் என்ன,
சரி பாப்போம்.
நானே கூட்டிட்டு வந்தேன்.
நான் பொதுவா சொன்னேன்.
அண்ணி எங்க போனாலும் சுச்சுவேஷன் தான் கரெக்டா மேட்ச் ஆகுது பாருங்க.
ஆமா,
ஐயோ வரமாட்டா, வா போலாம் நம்ம. வா போலாம்.
ஆ சப்போட்டா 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 ஆளுக்கு ஒரு
உனக்கு அதான் சரி.
இன்று தலைவலியை முன்னிட்டு பூவை பற்றி விடுகிறோம். இது என்ன ஞாபகம் இருக்கா?
பிச்சு போட்டுருங்க.
அது பிஞ்சிருச்சா?
பத்தியா? பச்சை பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தது பாப்பு.
பொண்ணுலாம் நீங்களே.
ஆமா, வாங்க போறியா?
பெருசு.
அது பெருசு இருக்கு பாரு, பெரிய குளமா போடுப்போம் எடுத்து. ஆமா, எல்லாமே இருக்கும். உனக்கு வேணா வாங்கிட்டு. கோலமே போட தெரியாது, ஆனா கலர் பொடி கேட்கா வருத்தி.
நாங்க கார்த்திகை தீபத்துக்கு போட்ட கோலம் ஞாபகம் இல்லையா?
அது போடுதேன். அது நான் எனக்கு போட்டு கேட்கல.
இன்னும் கூட ட்ரெஸ் நல்லா இருக்குது.
இங்க வா உள்ள. ஆமா, சந்தை செமையா இருக்கான் பாத்தியா?
ஏண்டா
ஏன்டா மார்க்கெட்டை எடுக்கண்டா. என் பேரு உங்க அத்தைய பேரு.
நல்லா டேஸ்டா இருக்கும் போல, நல்லா காரமா இருக்கும்.
அங்க பாரு, ஓடியா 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 ஓடியா. எங்க அங்க இருக்கா? ஏம்மா அந்த மாங்காய் வேணுமாம்மா? மாங்காய் எடுத்துருங்க. எந்த மாங்காய் வேணும்?
ஏதாவது ஒரு மாங்காய் எடுங்க. இந்தாங்க. என்ன உங்களுக்கு கேக்குது இதுல? சார் மாங்காய் ஒண்ணு வச்சிருக்கோம் சார். மாங்காய் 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 சார்.
சூடான சூடான சோயாவும் முருங்கைக்காவும். இது அநியாயமா இல்ல? இங்க பேரு, இங்க பேரு மாங்காய்.
ஒரு துண்டு மாங்காய் 10 ரூபாய், ஒரு துண்டு மாங்காய் 10 ரூபாய்.
நல்லா நல்லா இல்ல நல்லா கூவுற மேன்.
ஏன்னா இதை நான் 70 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன், இதை நான் 70 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். I know என்ற ஆத்துக்கார் கூட சேர்ந்து அப்படி வந்துருச்சுங்க. பூசணிக்காமா பூசணி
இல்ல ட்ரெஸ் பர்ச்சேசிங் போகணும்னு சொல்லிட்டு கடைசியில என்ன பர்ச்சேசிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மாங்காய் 10.
மாங்காய் மாங்காய் தேங்காய் எல்லாம் பர்ச்சேசிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
வேண்டாம், அது சென்சார்ல கட் ஆயிரும்.
இப்ப சொல்லு, இப்ப சொல்லுங்களா. என்ன சொல்லுங்க? என்ன மேடம்?
ஒண்ணும் இல்லைங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன வியாபாரம் பண்ணி? கேப்சிகம்.
கேப்சிகம் வாங்கலையா சார்? Capsicum colour colour capsicum, மஞ்சள், பச்சை, சிவப்பு.
ஏம்மா உன் மருமகன் நல்லா வியாபாரம் பண்றாங்க, விட்டுருங்க. இப்படி
கேப்சிகம் வேணுமான்னு கேட்கறது தான், வேற எதுவுமே இல்லை.
இருக்கியே நல்லா வருவாள்ல.
நீங்க நல்லா வருவீங்க. துணி கடைக்குன்னு ட்ரெஸ்ஸை போட்டு கூட்டு போயிட்டு
இங்க பேரு இவன் நம்பி வந்தா ஒண்ணும் பண்ண முடியாது.
என்னமோ திருவிழா கடைக்கு அந்த மாதிரி ஆகி போச்சு.
திருவிழா கடைக்கு வந்த தான் கடைசி ஆயிட்டுங்க. பேரு பலூனு
வெள்ளை பல்லாரி வேணுமா சார்? பார்த்துருக்கீங்களா சார் வெள்ளை பல்லாரி?
என்ன இருக்கு? வெள்ளை பல்லாரி. என்னது?
இது என்னதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
பூச்சி, அட்டைப்பூச்சி.
இது என்னது?
செபி பழமாடு, பழமாடு. ஆமா இல்ல பழமாடுன்னு.
எல்லாமே கிடைக்கும்.
ஈ
நாங்க பூல இருந்து வெளியே வரோம்.
பூலந்தொழி எறியல. வாங்க பாப்பா, இப்ப வாங்க. 3 2 1. அட அட பாவி.
இல்ல ஆர்கே யூடியூப் சேனல்.
என்னது எனக்கு புரியல, எனக்கு கேட்கல.
லெமனும் வாங்கிட்டோம்.
அது கோட் வேர்ட்,
அதுக்கு ஒரு கோடு வேடா.
அது கோட் வேர்ட்.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
என்னடா எனக்கு தெரியாம கோடு வேடெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியே.
அது கொழுந்தனார்களுக்கும் அண்ணிகளுக்கும் உள்ள கோட் வேர்ட்.
உங்க கோடு வேடை நீங்களே வச்சுக்கோங்க. வாங்க போங்க.
நாங்க சொல்லியே தர மாட்டோம், நீங்க கேட்டாலும்.
வேண்டாம், தரவே வேண்டாம், நீங்க போங்க.
ஆஹா, நல்லா சோடி சேர்ந்து போறீங்களே.
ஆமா ஆமா, கண்ணு வைக்காதீங்க ரொம்ப.
நான் வைக்கலடே, கண்ணு வைக்கலடே, போங்கடே.
நல்லா
எப்போ ட்ரெஸ் எடுக்க போயிட்டு கடைசியில் காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கு.
ஆமா, உங்க பேச்ச கேட்டு நாங்க அங்கே இருந்து வண்டி ஏறி வீட்டுக்கு வந்திருந்தா நல்லாவே இருந்திருக்காது.
ம் ம்
இதுக்குதான் ஜாலியா இருந்தோம்.
ஆஹா, பார்த்துக்கம்மா, பச்சை புள்ள தான் விளாடுது.
பச்சை பிள்ளைகள் தான் விளையாடணும்னு ரூல்ஸ் இருக்கா என்ன?
ஆமா, என்னம்மா?
ஆ, விளாடு விளாடுப்பா.
எங்களுக்கு பிடிச்சா நாங்க வாங்கி வைப்போம்.
ரைட்டு, மார்க்கெட் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, அதையும் வாங்கி வைப்போம்.
அதையும் பிடிச்சி அதையும் வாங்கிட்டு வரணும்.
எதை?
மார்க்கெட்டையும் எங்க ஆத்துக்கார்ட்ட சொன்னா எங்க ஆத்துக்கார் எனக்கு மார்க்கெட்டு.
மார்க்கெட்டையும்.
மார்க்கெட் என்ன நம்ம சுத்தி பார்க்கலாமா? எவ்வளவு இருக்கும் அங்க, ஏப்பா
ஆமா, நம்ம சொன்னா மார்க்கெட்டுக்குள்ளே போயிருக்கலாம் ஜாலியா.
ரொம்ப இருக்குது. பார்க்க அழகா இருக்கும் நல்லா.
ஆமாம், அதனால் இனி வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு நாள் போகிறோம் காய்கறி வாங்க.
ஆமா, அது பகலை விட நைட் நல்லா இருக்குல்ல.
கண்டிப்பா. ஆமா, பகல் தான் நல்லா இருக்கும்.
ஆ, நைட் நல்லாயிருக்கும்.
ஜில் ஜில் அழகா நல்லா இருக்கும்.
பகலில் வந்து வெக்கையாக ரொம்ப இதாக இருக்கும், நைட் நல்லாயிருக்கும்.
நம்ம வந்து ஒரு 5 மணி 5:30 போல கிளம்பி மார்க்கெட் போகணும்.
அப்படி போய்
சரி, நம்ம அப்போ ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட் போகிறோம், சரியா?
ஞாயிற்றுக்கிழமை என்னெல்லாம் பிளான்? நீங்க எல்லாரும் சேர்ந்து பிரியாணி செய்யறதா ஒரு பிளான் வச்சிருக்கீங்க.
ஆமாம்
படம் பார்க்க போகணும்னு ஒரு பிளான் வச்சிருக்கோம்.
ஆமாம்
பர்ச்சேஸ் போகணும்னு இன்னொரு பிளான் வச்சிருக்கோம்.
நாளைக்கு தானே ஞாயிற்றுக்கிழமை.
ஆமாம்.
அது போக இப்ப மார்க்கெட்டுக்கும் போகணும்னு ஒரு பிளான் வச்சிருக்காங்க.
ஏதோ ஒரு வாரம் இருக்க மாதிரி, என்ன ஒரு வாரம் இருக்க மாதிரி. நாளைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை.
ஆமா அத்தை, நாளைக்கு தான். அதுதான் சொல்றேன். இந்த 4 பிளானையும் உங்க வச்சுட்டு எல்லாத்தையும் ஞாயிற்றுக்கிழமை சொல்லுதாங்க. ஹோட்டல்ல போய் சாப்பிட போகணுமா என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, படத்துக்கு போகணுமா என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பர்ச்சேஸ் போகணுமா என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இப்போ மார்க்கெட்டுக்கு போகணுமா என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
சொல்லி போடுவோம், ஏதாவது ஒன்று நடக்கும்ல.
அதுக்குன்னு இத்தனை சொல்லுவாங்களா?
ஆமா, நாங்க அப்படிதான் சொல்லுவோம். இங்க நீ புதுசு இல்ல, உனக்கு தெரியல. சரி, டாட்டா. அம்மா டாட்டா.
அத்தை பாய் போடணுமா?
காலால டாட்டா போடுதான் பாரு, காலைல குடிச்சிட்டு வந்துருமா.
கொழுந்து கையால டாட்டா போட்டுருங்க, அப்புறம் ஒரு மரியாதை இல்லையா?
என்ன எங்க எல்லாரும் இங்க போயிட்டு இருந்தியே, என்னைய மட்டும் விட்டு போயிட்டு இருந்தியே.
பாய் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க கொழுந்து. நல்லா டக்குன்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டீங்க.
ஆமா, அவரு நம்பர் 1, இவர் நம்பர் 2.